என்ன கோபாலு காலையிலே கஞ்சி வாலும் கையுமா நிக்கிய, எங்க போறதுக்கு? கிணத்துக்கு போறதுக்கா? கிணத்துக்கு போனா ஒரு நாள் கஞ்சி வாலும் கையுமா போக முடியாது. சும்மா தான் ஆடு மாடை பத்திட்டு அலைவேன், சும்மா தான் போயிட்டு வருவேன். கிணத்துக்கு வீட்டுக்கு ஒரு நாளைக்கு 10 தடவை அலைவி, அங்கேயும் இங்கேயும் கஞ்சிக்கு வீட்டுக்குலாம் ஓடிடுவேன். வெக்கு வெக்குன்னு வெயில்ல இன்னைக்கு அதிசயமா இருக்கு கஞ்சி வாலியோட போற கிணத்துக்கு. ஏன்னா தூக்கல்ல எனக்கு கஞ்சி இல்ல, கறி வச்சிருக்க அந்த மாடத்தேக்கா வீட்டுல காய்கறி ஒண்ணும் இல்ல, கறி வைக்க கோபால் உங்க வீட்டுல கறி கொஞ்சம் ஊத்திட்டாங்க வரும்போது அப்படின்னு சொல்லிச்சு. கஞ்சி தமிழ வச்சிருக்கேன், வெறும் கஞ்சி குடிக்க முடியல விக்குது, நீ கொஞ்சம் கறி கொண்டு அப்படின்னு சொல்லிச்சு. அதான் கறி கொண்டு போறேன் மாடத்தேக்காக்கு. உன் வீட்டுல என்ன ஆட்டுக்கறி கோழிக்கறின்னா வைக்க டெய்லி. உன் வீட்டுல கத்திரிக்காய் ரசம் துவையல் சில நாள் வெறும் வெங்காயம் மிளகாய் வச்சு கஞ்சி குடிச்சிட்டு கிடப்பேன். மாடத்தி உன் வீட்டு குழம்புக்கு அளந்து கிடக்கா, உன் வீட்டு குழம்பே கொண்டு வர சொல்லியிருக்கா. அப்படி என்ன கறி வச்சிருக்க? ஏன் முந்தானத்து லேசா மழை விழுந்துச்சுல, அதான் எங்க ஆத்தா சொன்னா எல்லாம் காலம் எங்கனையும் புடைச்சிருக்குன்னா தூத்தலுக்கு அந்த காலை நீ புடிங்கிட்டு வர காட்டுலவி அப்படின்னா எங்க ஆத்தா. அதான் போய் காலான புடிங்கிட்டு வந்து மாடத்தேக்கா பாத்துச்சு. ஏன்னா எனக்கு ரெண்டு காளான் தந்துட்டு போல கறி வைக்கிறது அப்படின்னு கேட்டுச்சு. மாதிரி என்ன நினைச்சு தெரியல, இல்ல உங்க ஆத்தாலே கறி வச்சு தர சொல்லு, கறி வச்சு எனக்கு கொஞ்சம் கொண்டு வா அப்படின்னு சொல்லிச்சு. அதான் இன்னைக்கு கொண்டு போறேன் காட்டுக்கு. ஓஹோ கதை எனக்கு அப்படி போது. அதை நானே மாடு ஊத்திட்டு போறேங்க, வேண்டாங்க நீங்க வீட்டுல இருங்க நான் மாடு ஊத்திட்டு போறேன் அப்படின்னால நான் சொன்னேன், காரி இல்லாம நீ மாடு ஊத்திட்டு போக முடியாது, என்ன கதை பண்ண, வீட்டுல எனக்கு இருங்க நான் மாடு ஊத்திட்டு போறேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டா. காரியம் இதான காளாங்கறி கொண்டு போய் காட்டுல வச்சு திங்கணும்னு அதான் வெறும் சோத்தை ஊத்திட்டு போறல. வீட்டுல வச்சு கேட்டேன் எப்படி வெறும் சோத்தை கொண்டு போய் எப்படி உங்களுக்கு நான் நாளா திங்க போறேன் அப்படின்ட்டு அங்க காளாங்கறி போகுது. அதான் வெறும் சோறு கொண்டு போயிருக்கா. நானும் வாரம் வாங்க கூட இன்னைக்கு. அது என்னவோ தெரியல உங்க பொண்டாட்டி பசங்க கதை. நீங்க வீட்டுல வச்சு என்ன பேசுனேன்னு எனக்கு எப்படி தெரியும்? அந்த அக்கா கேரிச்சா தானே கொண்டு போய் கொடுக்க. என் வீட்டுல எனக்கு கறியெல்லாம் நான் கேட்டேன் எனக்கு கொண்டு வந்து தரும், அதை நானே கொண்டு போய் வேணா வாங்க என் கூட. இதெல்லாம் கோபால உங்க ஆத்தா காளான அப்படின்னு கொண்டு வா காளாங்கறி வைக்கணும்னு சொல்லியிருக்கால. இந்த பங்குனி உத்திரத்துக்கு ஒரு ஆடு ஒன்னு அறுத்தியால ஒரே ஆள் கொடுக்கலையே, சின்னதா விட்டு கூட கொடுக்கல, நீங்க இதெல்லாம் வச்சு தின்னால ஆயிருக்குன்னு ஒரு ஆட்டு கறி முடிச்சிட்டு. ஏன் அது சாமத்துல கிடா வெட்டி விடிய காலம் வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு குத்து போல கழுவி அந்த கறி வச்சேன். மாறி பூரா வெட்டி உப்பு மஞ்சள் போட்டு காய வச்சாச்சு. அது கழுவுனது நறுக்குனது பூரா மூஞ்சில அடிச்சிருக்கு, இங்க சீன் ஆயிட்டு. சரி காய வச்சு வச்சு எனக்கு நினப்பு வந்தானே கறி வச்சு தின்னுக்கலாம்னு வீட்டுல கொடி கட்டி காய போட்டிருக்கு. காஞ்சி கறி திங்கணும்னு எனக்கு ஒரு ஆசைதான் நினப்பா இருக்கு. யார்கிட்டயும் கேட்க, யார்கிட்டயும் போய் மாத்த வந்து கேட்க முடியுமா? குத்திக்காம வேலைக்கு போனா நம்ம வீட்டுல இருந்து கறி கறி கடையில வாங்கி கறியை வாங்கி காயப்படுத்து காட்டி கொண்டாடி சொன்னா வெக்கலாம் உங்ககிட்ட வந்து கேட்கான் கறி அப்படின்ற கோபால. நீ என்னைக்கு அவன் வீட்டுல கறி வச்சு எனக்கு கொஞ்சம் கறி கொண்டு வந்துட்டான். எனக்கு நின்று பேசிட்டு இருக்கேன் நேரம் இல்லைன்னா சாப்பிட நேரம் ஆயிட்டாக்க காலையில சாப்பிட வேண்டிய கோபாலு வெறும் சோத்த மட்டும் தான் ஊத்திட்டு நீ வந்துடல சீக்கிரம் அப்படின்னு சொல்லிச்சு. நான் கொண்டு குழம்பு கொண்டு கொடுக்காங்க சாப்பிட்டு சுவாலியில நிறைய கிடக்கு நான் போறேன். எப்படி பொம்பளை இப்ப வேலைக்கு போற புருஷனுக்கு கறி கஞ்சி வச்சு கொடுத்து சாப்பிட வச்சு அழகு பாப்பான்னு கண்டிருக்கு. இப்ப வீட்டுல துவையல் அரைச்சிட்டு இருக்கா. ஏங்க ஏங்க அன்னைக்கு காய்கறி ஒண்ணு இல்ல துவையல் அரைச்சிட்டு இருக்கேன், துவையல கஞ்சி குடிங்க அப்படிங்க. நான் வெறும் சோத்தை தான் கொண்டு வரேன் அப்படிங்க. சரி பரவாயில்ல நம்ம பொண்டாட்டி இவ்வளவு சிக்கனமா இருக்காள் அப்படின்னு பார்த்தா இங்க காட்டுல வார ஆளு ஆடு மாடு மேய்க்கிற ஆளுகிட்ட பூரா கறி வாங்கி தின்னு போட்டு அவன் நல்ல மப்பு மந்தாம அலையுது. அன்னைக்கு காளாங்கறியா காளாங்கறி ஏன் அந்த காளான வாங்கி கொண்டு கறி வச்சு தர சொன்னா வாங்கி கொண்டு கொடுக்க முடியாது, கறி வச்சு தர மாட்டாளோ அலையுதா பாரு பொம்பளை. அவன் மட்டும் நல்ல வாய்க்கறி சேர்த்துக்கணும், நம்ம கஞ்சி வந்து துவையல தின்னு அலையணும். இன்னைக்கு வாரம் உனக்கு நேர்ல.
ஏல கோபாலு காலையிலே கஞ்சி குடிக்கல, கஞ்சி ஊத்திட்டு கிணத்துக்கு வந்துடும் உடனே சீக்கிரம் வான்னு சொன்னோம்ல. ஒரு ஆர்டர் தர கறி வச்சு கொண்டாரு, ஒரு ஆர்டர் கறி வச்சோட அப்பவுமே கறி வச்சுட்டு வந்துருக்கலாம். வந்து காளான புடிங்கி கறி வச்சு உனக்கு இப்பதான் நேரம். ஏ அப்ப மத்தியான பொழுது ஆயிட்டேன். கஞ்சி தண்ணி குடியாம கிறங்கி வந்தா குழம்பு கொண்டு வந்து சேப்ப போல ஒன்னு நம்பி இருந்த பாரு.
ஏக்கா நீ என்ன நம்பி இருக்கானா உன் புருஷனை நம்பி இரு. வேற வேலை உன் புருஷன் மறைச்சிட்டான் என்ன. ஏ அப்ப அந்த பாடு படுத்திட்டான் என்ன. அவங்கள நீ எப்படிதான் காலம் கழிக்கனே தெரியல. சரி பொம்பளையா இருந்தா நான் அவன் புருஷனா இருந்தா வேண்டான்னு அப்பயே ஆத்தா விட்டுக்கு ஓடிப்பேன். என்ன குழம்பு யாது குழம்பு யாருக்கு கொண்டு போற அப்படி இப்படின்னு கேட்டு என்ன படாத பாடு படுத்திட்டான். நானும் வாரேன்னா பின்னாடி தான் உன் புருஷன் வந்துகிட்டு இருக்கான், இன்னும் வரல, இப்ப கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க.
இல்ல கோபால் என்ன சொன்ன பிரியனை பாத்துட்டியா? யாத்தா வந்தா இளவுல நின்னு தொலைய முடியாது. காலையிலே கறிவை கறிவை நான் உனக்கு நீ என்ன வேலைக்கு போற? நீ வேலையில வீட்டுல வேலை கிடக்க துவையில வச்சு துவையில அரைச்சு போட்டு வந்துட்டேனே. யாத்தா இங்க வந்து அவன் இளவுல நின்னு தொலைய முடியாது, ஆடாம ஆடுவான். அவன் எதுக்கு நீ சொன்ன வேற யாருக்கும் கொண்டு போய் சொல்லிருக்க வேண்டியதானா?
ஏன் உன் வீட்டுல பேசுனா எனக்கு என்ன தெரியும்? மாரதி அக்கா பொண்டாட்டி புருஷன் பேசுனா சொல்லிட்டா பேசுதே இல்ல. நீ குழம்பு வச்சியா கஞ்சி காய்ச்சியான்னு எனக்கு என்ன தெரியும்? நான் யதார்த்தமா கேட்கானு சொல்லிவிட்டேன். அப்படின்னு அவன் 7:30 சொன்னா வீட்டுல கஞ்சி கறி வைக்கிற துவையல் அரைச்சு போட்டு வந்துட்டா பழைய கஞ்சி தான் கிடக்குன்னு. அவன் எங்க காலாங்கரை நிக்க நானும் வரேன்ட்டான். வாராங்க மறுநாள் வராதுன்னு சொல்ல முடியாது. ஏன் பொண்டாட்டி பக்கம் நீ மட்டும் போவா அப்படின்னு சொல்லி சண்டைக்கிறான். அதை நான் வான்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
சரி தூக்காலே கொண்டா வாரம் சொன்னோன்னு என்ன சொல்ல முடியாது, வராதுன்னு சொல்ல முடியாது. பிறகு வீட்டுக்கு போனா அதுக்கு சண்டை தானே சண்டை போடுவான். நீயும் கோபாலும் ஒதுக்குப்புறமா இருந்து பேசுறியா அப்படி தப்பா பேசுவான் நம்மள. அவன் வந்து சண்டை பட்ட பிறகு காங்கறி பங்குக்குள்ள வருவான், பூரா தின்னாதான் போவான். மாடு மேய்க்கணும்னா ஒண்ணு மேய்க்கணும்னா தின்னுட்டு அவன் மாட்டு வீட்டுக்கு போயிருவானே.
சரி இந்த உன் பாடு உன் பிரிய பாடு வாலி உன் கையில ஒப்படைச்சாச்சு. நீ தின்னா சரி சண்டை போட்டு கிடந்தாலும் சரி மாட்டை வாழைக்குள்ள விட்டுறாத. வாழை கொலப்புற விளைஞ்சு கிடக்கு, இலை வேற வெட்டி மார்க்கெட் கொடுக்கும். மாடை விட்டுன்னு திரண்ட மணிக்கு பூரா கிழிச்சு போட்டு திங்கங்க பேர்ல. அதனால மாட்டை ஒரு வாரமா விட்டு மேய்தான் நான் போறேன். ஏன் மாடத்து என்ன இது? யார் வீட்டு வாலி? நம்ம வீட்டு வாலி மாதிரி இல்லையே. வரும்போது இந்த வாலி கொண்டு வரலையே, வேற வாலியில சோறு கொண்டு வந்தது. யார் வீட்டு வாலி? வாலிக்குள்ள என்ன இருக்கு? மாடு வைக்கியா இல்ல வேற என்ன வியாபாரம் வைக்கியா?
என்ன எல்லாம் தெரியாம கேட்கற? வாலி பண்றதுல மறைச்சு எல்லாம் கேட்டுக்கான செஞ்சிருக்கீங்களா? கேட்டு சண்டை போட்டுருக்கீங்களா? மாதிரி என்ன இது யாரு விட்டாலும் என்னென்ன உட்காந்து விசாரிக்கல. அதான் திங்கணும்னு வந்திருக்கல, வாங்கவே திம்போம்.
ஏப்பா மாடு திணி இருந்தாலும் இப்படி கூட கேட்காத அப்புறம் ஏன் பொண்டாட்டி மாதிரி பொண்டாட்டி ஒருத்தனுக்கு அமையல அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். என் பொண்டாட்டி என்ன விட்டு ஒண்ணு திங்க மாட்டா, எல்லாமே என்ன தந்துட்டு தான் திம்பா. நான் திம்பா என் பொண்டாட்டி திம்பா. ஆனா இங்க பார்த்தா வீட்டுல கஞ்சி தண்ணி போட்டு நீங்க வந்து காலாங்கறி திங்க காலாங்கறி ஒன்ன மாதிரி பொம்பளை இந்த நாட்டிலையும் பார்க்க இந்த உலகத்திலையும் பார்க்கல.
ஏ சும்மா கிடங்க, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி. ஆளுக்கு முன்ன சண்டைக்காக தான் மெயின். எங்கடா எப்படிடா சண்டை பண்ணானே அலையாதீங்க. என்ன அவன் பொண்டாட்டிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருக்கானா? எனக்கு ஒரு புருஷன் இருக்கானா, ஒண்ணு காமண்டா. எந்த நேரமும் எரிஞ்சு எரிஞ்சு வந்தா எப்பவுமே சண்டை தான் போடுவான். அவன் காணா கொண்டு போகும்போது கேட்டா ஏக்கந்தாங்க கொஞ்சம் தாராங்க வீட்டுல கொண்டு போய் குழம்பு வைங்க அப்படின்னா கொஞ்சம் காத்தா வாங்கிட்டு போய் அது என்னைக்கு சுத்தம் பண்ணி என்னைக்கு குழம்பு வச்சு என்னைக்கு திங்க. அதை உங்க ஆத்திட்டு கொடுக்கல, மொத்தமா சுத்தம் பண்ணி குழம்பு வச்சு தருவா, எனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வர அப்படின்னு. உங்களுக்கு சேர்த்தான் கேட்டு வாங்கி வச்சிருக்கேன், வாங்க போவோம். சும்மா சண்டை போட்டுட்டே இருக்காதீங்க, எரிச்சலா இருக்கவங்க பார்த்தாலே.
கறி வாங்கினதெல்லாம் சரிதான். வாழை வயல மாடு மஞ்ச மாதிரி இருக்க. யார் மாடு? நம்ம மாடு. தூரத்துல இருந்து பார்க்க நம்ம மாடு மாதிரி தான் இருக்கு. அவன் வயல விட்டு மேய்க்க அவன்டே கறி வாங்கிட்டு அவன் வயல விட்டு மாடு வச்சு அவன் சண்டைக்கு கறி ஆண்டை வைக்க என் வயல விட்டு மாடு வச்சு அவங்க பால் கந்து ஊத்தும் சண்டைக்கு வருவான். மாட்டு தூர போய் பார்த்து அப்புறம் போய் கறி வச்சு தும்போம்.
வயசான காலத்துல கண்ணு தெரியல ஒண்ணும் தெரியல, சும்மா இருக்க வேண்டியதால. சண்டை போட சொன்னா போதும், நல்ல வாய் கிளி கிளி சண்டை போடுது. அங்க வாழை வயல்ல போய் எப்படி மேயாம விழுதுல நிற்கும் மாடு, வாழை வயல்ல நின்னுக்கிட்டு அது கயிறு போட்டு கட்டி வச்சிருக்காங்க. வா வாடு ஒன்னே மேல பரபரன்னு துரு துருன்னு வரும். ஒரு இடத்துல நிக்குமாங்க, ஒரு இடத்துல நின்னா மேஞ்சல் மேய்மாங்க, அப்படி மேயாது. வெறும் பரபரத்தா மாடு. அதை கயிறு போட்டு கட்டி வச்சிருக்காங்க, நின்ன இடத்துல நிக்கு. வாங்க போனோம் போய் கஞ்சிக்கு போனோம், நேரம் ஆயிடுச்சு.
ஏன் அத்தை காலாங்கரியா காலாங்கரி என்ன ருசியா இருக்கு. ஆட்டுக்கறி சாப்பிட்ட மாதிரி இருக்கு. ஆட்டுக்கறி தோத்து போகும்ல அப்படி அழகா வச்சிருக்காங்க இந்த சுக்குமாக்கா கறியை. ஏன் பொண்டாட்டி இந்த கறி ஒண்ணுக்கு ஆகாது. வெறும் குளத்து தண்ணி மாதிரி நீச்சல் அடிக்கும். காலான கொடுத்த நல்ல வேலை ஈவெண்ட் காலான் கொடுக்கால கோவால அவனே கறி வச்சு கொண்டு வந்துட்டான். மணக்க மணக்க இருக்கு. ஒரு தட்டு வரையும் விட்டு விளாசிட வேண்டியதான்.
ஒண்ணு நல்லா இல்ல குழம்பு மசாலா ஹோட்டல ஒண்ணு ஹோட்டல காணாம வேவல நரிச்சு நரிச்சிங்க. இவன் இவன் நல்லா இருக்கு நல்லா இருக்கா. முன்ன பின்ன காளான பார்த்தது இல்ல, கஞ்சி குடிச்சதே இல்லை போல. காணாமணி கஞ்சி வேணா ஓயாம ஊற்றி விடுமா அந்த கதை தான் உனக்கு. கஞ்சி குடுத்தப்ப தான் விட்டு விளாசிடுவான் விளாசி. ஒண்ணு நல்லா இல்ல, இது அப்படி இருக்கு இப்படி இருக்குங்க. இதே மாதிரியே குழம்பு வைப்பேன் நான் வைப்பேன் குழம்பு நல்லா கட்டியா வைப்பேன், அழகா இருக்குமே. என் கை பக்கம் என் ஆத்தா பக்கத்துல யாத்தா காளாங்கறி மாடு வச்சா போது தின்னுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு பாக்கல. ஒண்ணு நல்லா இல்ல, ஏதோ வாங்கினங்க கடமை திங்க வேண்டியதான் தூர போடாம.
இது நல்லா இல்லையா குழம்பு? நல்லா இல்லைங்க யார்ட்ட கொண்டா? நான் இதை தான் நீ சொல்லணும்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன். நல்லா இல்லைன்னு சொல்லணும், நான் புலத்தி திங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நல்லா இல்ல உன் வாயாலே சொல்லிட்டேன். கொண்டா கொண்டா அப்படி ரொம்ப வருத்தப்பட்டு சங்கடத்தெல்லாம் நீ வந்து திங்காண்டா. என்னை தான் பொம்பளை பொம்பளை குழம்பு வச்சா நல்லா இருக்குன்னு ஒத்துக்கிட்டு இருக்கேல. அவ குழம்பு அப்படியே வச்சிருக்கா, அவ ஒண்ணும் நல்லா இல்ல, நான் நல்லா வைப்பேன் அப்படிம்பா. குழம்பு வைக்கிறதெல்லாம் நல்லா இருக்கும். அடுத்தால புகழ்ந்து பேசினாலும் உனக்கு பொறுக்காது. நம்ம புருஷன் நம்மள மாதிரி தான் புகழ்ந்து பேசணும்னு நினைப்பியா? கொண்டா கொண்டா நீ வந்து திங்காண்டா அப்படின்னு.
அப்பனுக்கு பிள்ளை தப்பா மாதிரி இருக்கும். அப்ப 4 பேருக்கு கொடுத்ததுனால மௌனம் 4 பேர் கொடுத்ததுன்னு நினைப்பான். அப்ப ஒரு ஒத்தகாத்தி மௌனம் ஒரு ஒத்தகாத்தி ஒத்தியிலே திங்கனே நினைக்க வேண்டியது. நீ ஒத்தியில திங்கன்னு நினைச்ச உனக்கு எதுக்கு பொண்டாட்டி பிள்ளைகள் நீ உழைச்சி திங்கிறத ஒத்தியில தின்னுட்டு இருக்க வேண்டியதால. சரி நம்ம பொண்டாட்டி தானே 4 கறி திங்கட்டுமா அப்படின்னா வேலை செய்வேன் அப்படிலாம் கிடையாது. பூராத்தி நானே போட்டு அமுக்கிடுவேன். ஒத்தியில ஒத்தியில நானே திங்கணும். இந்த புத்தி உனக்கு எதுக்கு?
ஏன் மாடத்தேக்கா எங்க ஆத்தா வச்சு குழம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நான் வீட்டுல இருந்து சுட சுட கஞ்சி குடிச்சு பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. காரம் உரப்பெல்லாம் சரியா இருந்துச்சு பத்தியா? உனக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நீ கொஞ்சம் காரம் சுள்ளுன்னு சாப்பிடக்கூடிய ஆளு, நாங்க கொஞ்சம் சுமாரா தான் சேர்ப்போம். அது கிடைச்சி போச்சுன்னு இப்ப கிதங்க தின்றதால ஒரு வேலை செய்ய முடியல, குடிய முடியல, நிமிர முடியல, ரொம்ப தவறமா இருக்கு. இந்த எண்ணெயில சட்னியே படுத்து போனா கொஞ்சம் செமிச்சாதான் நல்லா இருந்துட்டு எண்ணலுக்கு வந்துட்டேன். சரி நீங்க சாப்பிடுங்க. இன்னும் சாப்பிடாம வச்சுட்டு இருக்கிற ரெண்டு பேரும்.
கை பக்கம்னா கை பக்கம், இதான் கை பக்கம். அவங்க ஆத்தா கை பக்கமா கை பக்கம் எல்லாம் சரியா இருக்கு. உப்பு வரப்பு புளிப்பு எல்லாம் அப்படி சரியா போட்டு குழம்பு நல்லா சம்முன்னு வச்சிருக்காங்க. எப்படி வச்சாலும் கேட்கணும் உங்க ஆத்தாட்ட. நானும் எத்தனையோ நாள் வச்சு பார்த்தேன், இப்படி ஒரு நாள் வச்சிருக்கேன். நல்லா ருசியா இருக்கு குழம்பு.
ஆமா, இப்பதான் என் ஆத்தால பட்டு அது வேற அறுத்தா குழம்பு வைக்க தெரியல, ஒண்ணு வைக்க தெரியல, என்ன அறுப்பு அறுத்தா கெண்ட அறுப்பு அறுத்தா. இப்ப வந்தது அப்படியே மாத்திட்டால பேச்ச நல்லா இருக்கு. கோபால குழம்பு சூப்பரா இருக்கு. கோபால உங்க ஆத்தாட்ட சொல்லு குழம்பு நல்லா இருக்குன்னு. ஏன்னா நான் குழம்பு கொண்டு வந்து எங்க ஆத்தாளுக்குலாம் தெரியாது. எங்க ஆத்தாளுக்கு தெரியாம நான் கிணத்துல போய் கஞ்சி குடிக்க போறேன்னு கொண்டு வந்திருக்கேன். எங்க ஆத்தா பார்த்தா சொல்லிவிடாதீங்க கோபால் குழம்பு தான் சாப்பிட்டான்னு. அங்க குழம்பு வச்சு ஊராளுக்கு கூட குழம்பு கொடுக்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆத்தா ஏன்ட்டு சண்டைக்கிற அப்புறம் மறுநாள் கறி வேணா வைக்க முடியா உனக்கு சுவாலியில நான் அங்க குழம்பு வச்சு ஊராளுக்கு கூட எடுத்து வந்து கொடுக்க அப்படின்னு சண்டைக்கு வந்துருவா. என் ஆத்தா எதுவும் சொல்லிடாதீங்க.
ஏல கோபால நீ பயப்படாத. உங்க ஆத்தால குழம்புல ஏன்ட்ட எத்தனை நாள் கேட்டிருக்கா, நானும் உங்க ஆத்தால கொடுத்துருக்கேன், உங்க ஆத்தா எனக்கு தந்திருக்காங்க. அதெல்லாம் உங்க ஆத்தா ஒண்ணு நினைக்க முடியாது. நீ உங்க ஆத்தா சொல்லி பாரு, மாடத்தை கச்சிட்டு காணாம குழம்பு கடிச்சு நான் கொண்டு கொடுத்தேன் சொல்லி பாரு, ஒண்ணுமே தர மாட்டேன். அப்படியா இருந்தா அப்பதான் உன்கிட்ட சண்டைக்கு வர மாட்டேன். நீ பயப்படாத.
மாடத்தில தான் கேட்கணும், எந்த ஆள்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பேசினா காரியம் ஆவணும். சரி மாடத்தி சீக்கிரம் சாப்பிட்டு ஏந்தி மாடு வேற வாழை வயல் கிடக்கு, வாழை உள்ள இறங்கிறாமா யாராயிட்டு மாட்டு தண்ணியாச்சும் வீட்டுக்கு பார்த்து வழியை பார்ப்போம்.